ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம குக்கரில் sambar எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கிளாஸ் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு அதில் மூணு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெருங்காய கட்டி போட்டுக்கலாம். இப்போது சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இல்லாட்டி மூடியிலெல்லாம் பொங்கி வரும். கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டா பருப்பும் சீக்கிரம் வெந்துடும். இப்போது நம்ம மூடி போட்டு மூடிட்டு விசில் போட்டுக்கலாம். நான் இப்போ இதை பன்னெண்டு விசில் விட போகிறேன். நம்மளோட தண்ணியோட குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம விசில் விட்டுக்கலாம். இப்போது விசில் முடிஞ்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் sambar வைக்க போகிறோம். இதுக்கு வெண்டைக்காய், ஒரு வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது குக்கரில் விசில் இற முடிஞ்சதுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெண்டைக்காவை இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு வெண்டைக்காவை நல்லா வதக்கிடணும். டேரெக்டாக போடக்கூடாது, அப்புறம் கொழ கொழன்னு ஆகிடும் sambar. அதனால் கொல கொழப்பு போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும் வெண்டைக்காவை. இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜுக்கு வர வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்போ தான் அந்த கொல கொழுப்பு போகும். இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஸ்டீம் இறங்கியிருக்கான்னு செக் பண்ணிவிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பருப்பை நல்லா கடைஞ்சி விட்டுக்கணும். நல்லா கடைஞ்சி விட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் நம்ம ஏற்கனவே சேர்த்துட்டோம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் தேவைப்பட்டால் தண்ணி ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கலாம், சாம்பாரோட திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி. கடைசியில் நம்ம வெண்டைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். முன்னாடியே ஆட் பண்ணால் அது குழஞ்சிரும். அதனால் வெண்டைக்காவை நல்லா லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை ஒரு கை விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போது மூடி போட்டு மூடிட்டு விசில் போட்டுட்டு ஒரே ஒரு விசில் விடணும். நிறைய விசில் விட்டால் குழஞ்சி போயிடும். ஒரு விசில் விட்டு நம்ம இறக்கணும். இப்போது ஸ்டீம் இறங்கினதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போது sambar ரெடி ஆயிடுச்சு.
இப்போது சாம்பாரை தாளிக்கணும். அதுக்கு தாளிக்கிற கரண்டி எடுத்துக்கலாம். தாளிக்கிற கரண்டியில் கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை சாம்பாரில் சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி விட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை பாத்திரத்தில் மாற்றிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். இப்போது நம்மளோட sambar ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட cooker sambar ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.